அக்கரமோட பார்ட்டில இவன் உன் கூட கண்டிப்பா இருக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ.
ஏன் என் வாழ்க்கைய அழிச்ச? ஏன்?
இந்த கேள்விக்கு அபினவிடம் எந்த பதிலும் இல்லை. அபினவ் பிறகு மாலை அக்ரமின் பார்ட்டிக்காக தயாராக ஆரம்பித்தான். அவன் ஹர்தேவ் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். ஹர்தேவையும் அவனது ஆட்களையும் கண்டு அவனுக்கு பயமில்லை. ஆனால் அனன்யா ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளில் இருந்ததால் தன்னால் அவளுக்கு மேலும் பிரச்சனைகளை ஏற்படுத்த அவன் விரும்பவில்லை. அபினவிடம் ஒரு பிளேசர் மட்டுமே இருந்தது. அது அவனது தந்தையுடையது. அது கிழிந்து சில இடங்களில் நூலிழந்து இருந்தது. ஆனால் அபினவ் அதை அணியும்போது அதன் அழகு பிளேசரின் அனைத்து குறைபாடுகளையும் மறைத்தது. அபினவின் யூகம் சரிதான். அனன்யாவின் வீடு மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. அவள் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த பெண். அனன்யாவின் செருப்பு அபினவ் ஒரு மாதம் சம்பாதிக்கும் பணத்தை விட அதிகம். அபினவ்வை அனன்யா எவ்வளவு வெறுக்கிறார் என்பது அவளது கண்களில் தெரிந்தது. விருந்தில் அப்படிப்பட்ட முக்கிய நபர்களுக்கு மத்தியில் செல்வதற்கு அபினவும் பதட்டமாக இருந்தான்.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.